அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய தன்மைகள் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருக்கக்கூடாது, அந்த மனிதனுடைய செல்வாக்கு அவனுக்கு என்னென்ன பலனை தரக்கூடியதாக இருக்கின்றது, அந்த மனிதன் அந்த செல்வாக்கை முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய மனிதனுக்கு அது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். மனிதனை மனிதன் மதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் அந்த மனிதனுடைய அந்தஸ்துகள் என்னென்ன என்பதை பற்றி உண்டான சில தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா சொல்வான், அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலி, எவனுடைய பட்டோலை அவனுடைய இடக்கையில் கொடுக்கப்படுமோ, ஃபயகூலு, அவன் கூறுவான், யாலைத்தனி லம் ஊத்த கிதாபியா, என்னுடைய பட்டோலை எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே என்பதாக அலட்டிக் கொள்வானாம். அதே போன்று வலம் அதிரிமா ஹிசாபியாக, வலம் அதிரிமா ஹிசாபியாக, என் கேள்வி கணக்கு என்ன என்பதை நான் அறியவில்லையே என்பதாக சொல்வானாம். யாலைத்தஹா கானத்தில் காலியா, நான் இறந்தபோதே இது முற்றிலும் முடிந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்வானா. மா அக்னா அன்னி மாலியா, மா அக்னா அன்னி மாலியா, என் செல்வமும் எனக்கு பயன்படவில்லையே. ஹலக அன்னி சுல்தானியா, என் செல்வாக்கும் அதிகாரமும் என்னை விட்டும் அழிந்து விட்டதே என்று அந்த மனிதன் அரட்டிக் கொள்வானாம். அதாவது இடது கையில் பட்டோலை கொடுக்கப்பட்ட அந்த மனிதன் இவ்வாறெல்லாம் புலம்பி கொள்வான் என்பதாக இறைமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆக ஒரு மனிதனுக்கு அவனுடைய பணமோ அவனுடைய செல்வாக்கோ உயர்நிலையை அடைய செய்வது கிடையாது. மாறாக அந்த மனிதனுடைய நல்ல எண்ணங்கள், நல்லறங்கள், நன்மைகள் மட்டுமே அந்த மனிதனை நல்ல ஒரு நிலையில் உயர் அந்தஸ்தில் ஆக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்ப்பது மட்டுமல்லாமல், பணம் சில நேரம் சில பொழுது நல்லோர்களையும் கூட விட்டு வைப்பதில்லை, அவர்களையும் தன் பக்கம் இழுத்து விடுகின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஒரு வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதனை பார்த்தா அந்த மனிதனிடத்துல பணம், அதிகாரம், இப்படி எல்லா செல்வாக்கும் இருந்தா அந்த மனிதனை நல்ல நிலையில மதிக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு மத்தியில எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களில் சிலரும் என்ன செஞ்சாங்க, அமர்ந்திருந்த இடத்தை ஒரு மனிதர் கடந்து சென்றார். அப்போது அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களது தோழர்களிடம் கேட்டாங்க, இவர் மீதான உங்களின் அபிப்பிராயம் என்ன என்று கேட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அந்த நபி தோழர்கள் இவ்வாறு பதில் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், இவர் ஒரு சுதந்திரமானவர், நல்ல வசதி படைத்தவரும் கூட. இவர் திருமணம் செய்ய பெண் கேட்டால் மணமுடித்து வைக்கப்படுவார். ஏதேனும் ஒரு விவகாரத்தில் இவர் பரிந்துரைத்தால் உடனடியாக இவரின் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். அவர் ஏதாவது சொன்னால் செவிதாழ்த்தி மக்களெல்லாம் கேட்பாங்க என்று என்ன செஞ்சாங்க, நபி தோழர்கள் பதில் சொன்னாங்க. இதை கேட்ட மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறிது மௌனமாக இருந்து விட்டார்கள். மௌனமாக இருந்துட்டாங்க. பின்னர் கொஞ்ச நேரத்தில் அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையை கடந்து சென்ற ஒரு ஏழை முஸ்லிமை குறித்து அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு கேட்டாங்க, இவரின் மீதான உங்களின் அபிப்பிராயம் என்ன என்று கேட்ட பொழுது அதற்கு நபித்தோழர்கள், இவரும் ஒரு சுதந்திரமான மனிதர்தான், எனினும் இவர் பெண் கேட்டால் எவரும் கொடுக்க முன்வர மாட்டாங்க, இவர் பரிந்துரைத்தால் அது பரிசீலிக்கப்படவே மாட்டாது, இவர் பேச்சை எவரும் காது கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க என்பதாக நபித்தோழர்கள் பதிலளித்த பொழுதுதான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் முதலில் விமர்சித்த நபரை விடவும் நிரப்பமான இந்த பூமியை விடவும் இந்த ஏழை மனிதர் தான் மிகவும் சிறந்தவர் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் சஅது இப்னு சஅதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? ஒரு மனிதனுடைய அந்த அதிகாரத்தை கொண்டோ செல்வத்தை கொண்டோ உயர்ந்து விடுவது கிடையாது. மாறாக அந்த மனிதனிடத்துல நல்ல எண்ணம் இருக்குதா, நல்ல செயல்பாடு இருக்குதா அப்படிங்கிறது மட்டுமல்லாது ஒரு ஏழை முஸ்லிம் சிறந்தவர் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியதற்கு காரணம், இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதர் ஒரு செல்வத்தை அடைகின்றாரேயானால் அந்த ஏழைக்கு உதவுவதின் மூலமாக அந்த ஏழையினுடைய துவாக்களின் காரணமாக அல்லாஹு தாலா மென்மேலும் செல்வாக்கை அதிகரிக்கிறான். அதே ஒரு தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒரு ஏழைகளுக்கு நல்ல தீர்ப்புகளை வழங்கினால் அந்த ஏழைகளுடைய துவாக்கள் அந்த அதிகாரத்தை அந்தஸ்தை சிறந்த முறையில் அல்லாஹு தாலா ஆக்குவதற்கு காரணமாக இருக்கின்றது. அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசதி படைத்த அந்த மனிதரை விடவும் நிரப்பமான இந்த பூமியை விடவும் இந்த ஏழை மனிதர் தான் சிறந்தவர் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. அன்பானவர்களே, நமக்கு சில கேள்விகள் எழலாம். அதாவது மனிதர்களை மதிப்பதின் மீதான உங்களின் அளவீடுகளும் அணுகுமுறைகளும் தவறாது என்பதை சுட்டிக்காட்டி சுய மரியாதை உள்ள எந்த ஒருவரும் மதிக்கப்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு உணர்த்தி காட்டி பின்பு அவர்களுடைய அந்த சந்தேகங்களையும் என்ன செஞ்சாங்க, நீக்கினாங்க. அதாவது சில கேள்விகள் நமக்கு எழலாம், அதே போன்று அந்த தோழர்களுக்கும் என்ன செஞ்சு எழுந்துச்சு. அப்படி என்றால் பணம் தொடர்பான விவகாரங்கள் அனைத்திலிருந்தும் முஃமின் எப்படி வாழ்ந்திட முடியும் என்ற கேள்வியும், மார்க்கம் வலியுறுத்துகின்ற பல்வேறு கடமைகள் வழிபாடுகள் இவைகளை நிறைவேற்ற பணம் அவசியம் தேவைப்படுகின்றது என்ற கேள்வி நமக்கு எழலாம். இப்ப யாராவது உம்ராக்கு போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, பணம் தான் அதுக்கு முக்கிய ஒரு தேவையா இருக்குது. அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா அதுக்கும் பணம் தான் மிக அவசியமா இருக்குது. அப்படிப்பட்ட பணத்தை மதிப்பிடாமல் நாம் இருக்க முடியுமா அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் நமக்கு எழலாம். இப்படியான கேள்விகளுக்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தருகிற பதில் மிக அழகானது. அன்பானவர்களே, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அம்ர் நிஇம்மா பில் மாலி சாலிஹி லில் மர்இ சாலிஹி. ரவாஹு அஹ்மது வ தபரானி வல் புகாரி வல் பைஹகி ஃபி ஷுஅபில் ஈமான். அதாவது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, என்னை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, அம்ரே, சாலிஹான மனிதருக்கு கொடுக்கப்பட்ட சாலிஹான பணம் தான் மிக உயர்ந்த பணமாகும் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப் மற்றும் பைஹகி, தப்ரானி, அஹ்மத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அதாவது ஹலாலான வழியில் சம்பாதித்து நன்மையான காரியங்களில் ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் செலவிடப்படும் பணமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் ஒரு சிறந்த ஒரு உபதேசமாக நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அதாவது ஒரு மனிதனுடைய அந்த செல்வாக்கு தவறான வழியில, அதாவது எந்த அளவிற்கு என்றால் அந்த மனிதனை பெருமை அடைய செய்துவிடக்கூடாது. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மனிதரை பார்த்து இவர் பெரிய ஒரு நல்ல வசதி படைச்சவர், இவரை பார்த்தா எல்லா மக்களுமே அவர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க, அவர் பெண் கேட்டா இது பண்ணுவாங்க, அவருடைய ஆலோசனை கேட்கப்படும், இந்த ஏழையினுடைய இது கேட்கப்படாது என்பதாக சொல்றீங்க இல்லையா. இந்த மாதிரி ஒரு பெருமை நிலைகள் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு மனிதனுடைய நிலைமையிலும் வந்துவிடக்கூடாது. அந்த பணம் மிக அவசியம்தான், இருந்தாலும் அதை முறையான வழியில் செலவழித்து அதனுடைய நன்மையை பெற்றால் அவருக்கு உயர் அந்தஸ்து கிடைக்கப்பெறும். அதனால மனிதனை மனிதன் மதித்து வாழ வேண்டும். அந்த ஏழையை பார்த்து நீங்க சொன்ன வார்த்தைகள் போல உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. எல்லா மனிதர்களையும் சமமாக மதித்து அவங்களுடைய சுய மரியாதையை சரியான முறையில் நம்ம என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அத்தகைய மனித சமுதாயத்திற்கு மத்தியில் எல்லாவற்றையும் சமமாக மதித்து அந்த ஏழைகளாக இருந்தாலும் அந்த மக்களையும் மதிக்கக்கூடிய நற்பண்புள்ள மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.